ஹலோ காய்ஸ், ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க. CSK அணி ஒரு முக்கியமான வீரரை வந்து எடுக்க போகிறதா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த வீரர் ஏற்கனவே நம்ம CSK டீமில் பல வருஷங்கள் விளையாடி இருக்காரு. ஸோ அவர் மீண்டும் நம்ம CSK அணிக்கு கம்பேக் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவரை வந்து வேறு ஜெர்சியில் நம்ம பார்த்தோம். இந்த வருஷம் நம்ம ஜெர்சியில் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து CSK அணி கிரியேட் பண்ண போகிறதா நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான மூவ் அப்படின்னு கூட நான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா பவர் பிளேயில் தரமாக போடக்கூடிய வீரர். நமக்கு வந்து இப்போ ஒரு மைனஸான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பவர் பிளேயில் ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு ஸ்ட்ராங்காக போடக்கூடிய ஒரு பவுலர் இல்லை அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. முன்ன சீசனே நம்ம பார்த்துருப்போம், ஃபர்ஸ்ட் ஹாப்பில் எல்லாம் வந்து அந்த பவர் பிளேயில் செம்மையாக போட்டாங்க. பட் இரண்டாவது பாதியில் முக்கியமான டைமில் வந்து பவுலர்ஸ் யாருமே சப்போர்ட் பண்ணாததுனால CSK அணி தொடர் தோல்வியின் காரணமாக அந்த தொடரிலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த வருஷம் நம்ம வந்து அந்த தொடரில் வந்து கண்டினியூஸாக வந்து மேலே ஏறி போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட அந்த பவுலிங் யூனிட் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் மட்டுமே வந்து இதுக்கு ஒரு சாத்தியமான முடிவாக இருக்கும். ஸோ அதனால தான் CSK அணி மீண்டும் அதே வீரருக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. யார் அந்த வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் சஹார் தாங்க. ஸோ மீண்டும் அவர் வந்து CSK அணிக்கு எல்லோர் ஜெர்சியில் அவரை வந்து பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்க போகுது. ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து லைக்லி டு இப்போ வந்து ரிட்டர்னேஷன் ரிலீஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா தீபக் சஹார் அவர்களை வந்து வெளியே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறதா நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் மீண்டும் அவரை வந்து CSK அணி கண்டிப்பாக அப்ரோச் பண்ண தான் போகிறாங்க. ஆக்ஷனில் வந்து அவரை எடுக்க தான் போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. ஸோ கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் கொடுத்து வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி அவரை எடுத்தாங்க. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த திறமை தான் அந்த அளவுக்கு மும்பை அணி போகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பட் CSK அணி கடைசி வரைக்கும் அவர் கைவிடல. கடைசி கட்டம் வரைக்கும் அவர் எடுக்கிறதுக்கான முயற்சியில் தான் இருந்தாங்க. மேபி அமௌண்ட் கொஞ்சம் இருந்திருந்தால் கண்டிப்பாக CSK மீண்டும் தீபக் சஹாராவே வந்து பிக் பண்ணியிருப்பாங்க. இப்போ கூட ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ இந்த டைம் மினி ஆக்ஷன்லாம் அவர் வராரு இல்லைங்களா, கண்டிப்பாக அவரை எடுக்கிறதுக்கான இன்னொரு வாய்ப்பு CSK அணிக்கு இருக்க போகுது. ஸோ எந்த மாதிரியான அப்ரோச்சை வந்து நம்ம CSK management அவருக்கு பண்ண போகிறாங்க அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவருடைய பர்ஃபார்மன்ஸ் CSK அணிக்கு பவர் பிளேயில் ஏகப்பட்ட விக்கெட்கள், கிட்டத்தட்ட CSK அணிக்கு பவர் பிளேயில் அதிக விக்கெட்கள் எடுத்த வீரர்களில் இப்போ தீபக் சஹார் தாங்க இருக்கார். ஸோ அதனால் கண்டிப்பாக அவருடைய தொடர்ச்சியான விக்கெட் வேட்டை நம்ம CSK அணியில் மீண்டும் தொடங்குமா அப்படின்றது ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு CSK management என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பற்றி ஆகணும். ஏன்னா தீபக் சஹார் மாதிரி ஒரு குவாலிட்டியான பவுலர் நமக்கு தேவை. ஸோ நல்லா போட்டிருக்காரு CSK அணிக்கு. கண்டிப்பாக இவருடைய சப்போர்ட் CSK அணிக்கு மீண்டும் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நம்ம தல தோனி அவர்கள் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா தீபக் சஹார் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மேனேஜ்மெண்ட் கிட்டேயும் அதான் பேசிகிட்டு இருக்காங்க.
ஸோ பர்டிகுலர்லி இப்போ வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கும். என்ன டிஸ்கஷன் அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் நம்ம போகலாம், யார் யார் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சிஇஓ காசி விஸ்வநாதன் அவர்கள் தலை தோனி அவர்கள்கிட்ட பேசியிருப்பார். ஏன்னா தோனி அவர்கள் ரிட்டைர்மெண்ட் அறிவிக்க போகிறதில்ல, ஒன் மோர் சீசன் ஆட போகிறார் அப்படின்றத அவர் தான் வந்து தெரிவித்தார். ஸோ அதனால் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என்னென்ன பண்ணலாம், என்ன பிளான், யார் யார் ரிட்டர்ன் பண்ணலாம், யார் யார் ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இவங்க டீம்ல இருந்தும் பல வீரர்கள் வெளியே போக போகிறாங்க. ஸோ அதே மாதிரி தீபக் சகாருக்கும் ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. ஒரு கண் அவர் மேலே இருக்குது. அவரை எப்படி தூக்கலாம், என்ன பிளான் பண்ணலாம், எப்படி அவர் உள்ளே எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிளான் இருக்கும். கண்டிப்பாக அவரை வந்து CSK அணி வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான். ஒருவேளை அவரை வந்து மும்பை இந்தியன்ஸ் ரிலீஸ் பண்ணல அப்படின்னா பிரச்சனை இல்லை. ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா மற்ற டீமும் அவருக்கு போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சிஎஸ்கேவும் அவருக்கு போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து யாரையும் அவரை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அதே மாதிரி துஷார் தேஷ்பாண்டே, ஸோ அவரும் ஒரு பக்கம் வந்து சிஎஸ்கேனிக்கு ஒரு முக்கியமான பில்லர் தாங்க அந்த கப்படிச்ச டைமில். ஸோ அவரும் 2 சீசன் வந்து சிஎஸ்கேனிக்காக அதிக விக்கெட்களை வந்து வீழ்த்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அவரையும் வந்து லைக்லி வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அவரையுமே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக CSK அணிக்கு வந்தால் எல்லா வீரர்களுமே வந்து அவங்களுடைய திறமையை வந்து காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து CSK அணி கொடுக்குற ஒரு நம்பிக்கையாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா CSK வந்து எப்பயுமே வீரர்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை மட்டும் தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு CSK அணி இந்த 2 பவுலர்களுக்கும் போனால் சூப்பராக இருக்குங்க. துஷார் தேஷ்பாண்டேவும் CSK அணிக்கு மீண்டும் கம்பேக் பண்ணார்னா அடி பவுலிங், சிஎஸ்கேவுடைய பவுலிங் கம்பேக் செம்மையாக இருக்கும். தரமான ஒரு பவுலிங் லைனப்பாக இருக்குங்க. செம்ம யூனிட்டியாக இருக்கும். அந்த 150+ போடக்கூடிய ஒரு தரமான பவுலர் யாராச்சும் இருந்தால் நல்லா இருக்குங்க. அந்த 150ல் 140, 145 இந்த கேட்டகரியில் போடக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் பவுலர் 2 பேர் CSK அணிக்கு இருந்தாங்கன்னா வச்சுக்க நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஆக்ஷன்லாம் எந்தெந்த மாதிரியான பவுலர்ஸ்க்கு போக போகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அந்த டெத்தில் போடக்கூடிய ஒரு தரமான ஒரு பவுலர் வேணுங்க. ஸோ அந்த பவுலர் யாராக இருக்க போகிறாங்க, யாருக்கு அந்த வலை வீச போகிறாங்க CSK அணி அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ CSK அணிக்கு மீண்டும் இந்த தரமான முன்னாள் பவுலர்கள் CSK அணிக்கு மீண்டும் வருவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தென்னாப்பிரிக்கா வர்சஸ் இந்தியா, ஸோ 2 டெஸ்ட் போட்டிகள் இந்திய அணி அறிவிச்சிருந்தாங்க. சும்மா தரமான ஒரு அணியாக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். பட் மீண்டும் இந்திய அணி என்ன பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் போயிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ரிஷப் பண்ட் அவர்கள் அந்த காயத்திலிருந்து மீண்டும் மீண்டும் கம்பேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்திய அணிக்கு ரொம்ப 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 முக்கியம். Wicket keeper batsman, so wicket கீப்பிங்லேயும் செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஸ்குவாட் யார் யார் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். ஸோ சுப்மன் கில் கேப்டன் மீண்டும் நியமனம் பண்ணியிருக்காங்க. So Rishabh Pant wicket keeper batsman, அது இல்லாமல் வைஸ் கேப்டனாகவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஜெய்ஸ்வால், KL ராகுல், சாய் சுதர்சன், தேவ் படிக்கல். ஸோ படிக்கல் மீண்டும் வந்து ஸ்குவாடில் வந்து கம்பேக் பண்ணியிருக்காருங்க. யாருடைய பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கருண் நாயருடைய பிளேஸ்க்கு வந்து இவரை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தில் வந்து என்ன திடீர்னு இப்படி ஒரு விஷயம் அப்படின்றது தான் புரியல. சாய் சுதர்சன், படிக்கல் ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். ஏன் இவங்களுக்கு போனாங்க அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல. மேபி வந்து மேஜராக வந்து நம்ம கருண் நாயருக்கே போயிருக்கலாம். ஸோ ரஞ்சி ட்ரோஃபியில் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. இன்னொரு சீசன் அவருக்கு ஒன் மோர் சான்ஸ் கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும். ஸோ ஏன் வந்து இந்திய அணி இது பண்ணல அப்படின்றது தெரியல. ஒரு போட்டி, கடைசி போட்டியில் அவருடைய பங்களிப்புமே வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. முக்கியமான தருணத்தில் ஒரு 50 அடித்தார் குருஷியல் டைமில். ஸோ ஒரு 30+ அடித்தார். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப மோசமாக இல்லாமல் ஒரு ஆவரேஜான ஸ்கோரை பண்ணியிருக்காருங்க. அப்படி பண்ணியிருக்கும் போது கண்டிப்பாக கருண் நாயருக்கு ஒன் மோர் சீசன் வந்து கண்டிப்பாக இந்திய அணி சான்ஸ் கொடுத்துருக்கணும். அதை ஏன் தவற விட்டாங்க அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஏன் அவரை இங்கிலாந்து தொடருக்கு கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும், அந்த இடத்துல அவரை வச்சு செஞ்சுட்டு அவரை வந்து தூக்கிடலான்ற ஒரு பிளானில் தான் அவரை வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. இப்பயும் வந்து கொடுத்துருக்கலாம், வெஸ்ட் இண்டீஸ் தொடர்லேயும் கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா இந்த தொடர்லையாச்சும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும். துருவ் ஜுரேல் இருக்காருங்க, செம்ம ஃபார்மில் இருக்காரு. கண்டிப்பாக விக்கெட் கீப்பரில் இல்லைனா கூட ஒரு பிளேயராக கன்சிடர் பண்ணி அவரை ப்ளே பண்ண வைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ரவீந்திர ஜடேஜா இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் வந்திருக்காரு, ஜஸ்பிரித் பும்ரா, அக்சர் பட்டேல் இருக்காரு, நிதிஷ்குமார் ரெட்டி மீண்டும் கம்பேக் பண்ணியிருக்காரு, முகமது சிராஜ், குல்தீப் யாதவ், ஆகாஷ் தீப்புங்க. ஸோ ஆகாஷ் தீப் வந்து இங்கிலாந்து தொடரில் இன்ஜூரியிலிருந்து வெளியே போனாருங்க. ஸோ அங்கிருந்து பார்த்தோம்னா மீண்டும் கம்பேக் பண்ணி இப்போது தென்னாப்பிரிக்கா தொடருக்கு வந்திருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் வந்து இடம் பிடிக்கல அவர். ஸோ இன்ஜுரி இன்னும் அப்டேட் ஆகாததுனால, மீண்டும் வந்து ஃபிட்னஸ் இல்லாதனால, ஸோ இப்போ வந்து மீண்டும் ஸ்குவாடுக்குள்ளே வந்திருக்காருங்க. இவர் அடித்த அந்த இங்கிலாந்தில் அடித்த அந்த ஸ்கோர் 50 தாங்க மேட்சையே மாற்றிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். தலைகளாக போட்டு புரட்டி போட்டுருச்சு. இவருடைய பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு முக்கியன்றது நமக்கு அன்றைக்கே நமக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அவர் அணியில் இல்லைன்னா அது மாற்றமே கிடையாதுங்க. ஸோ செம்ம ஸ்குவாடுங்க. ஸோ இந்திய அணியின் இந்த அணி குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன? யார் யார் இந்த ஸ்குவாடில் இடம் பிடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி நவம்பர் 14ஆம் தேதி தொடங்க போகுது. ஸோ ஆவலோட காத்துருங்க. ஸோ இந்தியாவுடைய பேட்டிங்கை பார்க்கவும் இந்தியாவுடைய அக்ரெசிவான பவுலிங்கை பார்க்கறதுக்கும் வெயிட் பண்ணி காத்துட்ருக்கலாம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Bye, see you guys.